கஸ்தூரி என்ன கைவிட்ட காணும் நீ கூப்பிட்டு வந்த ஆட்கள் எல்லாம் தட்டுற வேலை செய்யல பத்தியா சார் எல்லாமே அன்பு தம்பிகள் தான் சார் அன்னைகள் தான் சார் அப்பா அப்போ உன் பேரை சொன்னீங்கன்னா என் விசில் விசிலடிக்கல இல்லைங்க சார் அது நீங்க பேசுறப்ப குறிக்கிட கூடாதுன்றதுக்காக அமைதியா இருக்காங்க சார் இப்போ எத்தனை படத்தில் நடிக்கிறீங்க எத்தனை படத்தில் க கதாநாயகன் நடிக்கிறீங்க சாரி சார் மூணு படத்துல அடுத்த மறுத்துருக்கீங்க சார் எத்தனை படத்தில் கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன் கதை நாயகனா அடுத்து ரெண்டு படத்தில் நடிக்க போகிறீங்க சார் ரெண்டு படத்தில் நடிக்க போகிறோம் கதாநாயகனா உங்களை ஆக்குனது வெற்றி மாறுதுங்களா காமெடி தானே நடிக்க இப்போ நீ கதாநாயகனா நடிக்கிறது காமெடியா கதாநாயகனா இளைஞா இது இதுவும் படி விதன் சார் வாழ்நாள்ல மறக்க முடியாத படி விதன் சார் சோ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்துর நடக்கல சும்மா வந்து அவர் பேர் சொன்ன நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் இது முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன் பட்னல சரி சூரி பேரை சொல்லிடலாம் அதனால கை தட்டுவாங்க இன்னும் கை வாங்கலாம்னு நினச்சி சொன்ன கை தட்டல அதனால தான் உன்னு சார் அது நீங்கள் இருக்கேன்றாங்க சார் சார் எனக்கு எவ்வளோ எங்கேருந்து வந்து எனக்கு உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறப்ப இவ்வளோ ஒரு பாக்கியம் நினச்சி இவ்வளோ பரவாயில்ல சந்தோஷமா இருக்கணும் ஏற்கா அத்தனை பேர் இருக்காங்க அதனால அவங்களுக்கு அதே சந்தோஷம் என்ன பண்ணிட்டு இருக்காரு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் எவ்வளவு எவ்வளவு டைம் எடுத்தாலும் இது ஒரு ஒரு கற்பனைய உருவாக்குறதுங்கிறது இப்ப நான் ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இல்லை ஜனநீ ஜின்னு ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இருந்ததா எப்படி வந்தது அதே போலதான் ஒரு படம் உருவாகிறதும் வர சார் இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை சார் நீங்கள் ஆடு கூட்டு வரலையா சார் பேசும்போது சொல்லிட்டாங்க சார் பாருங்க தொந்தரவுக்கு மணிக்கு சார் என் மேலே கோப்படாதீங்க சார் இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு பேர் பேரை சொன்னாலே ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ தூரம் ஆடியன்ஸை நீங்கள் அவ்வளோ தூரம் கவர்ந்து வச்சிருக்க வச்சுருக்கீங்களா இல்லை நிஜமாக கூப்பிட்டு வந்தீங்களான்னு தெரியல ஆனால் நீங்கள் சொன்ன நீங்கள் தான் சொன்னீங்க எனக்கு

வளைக்கிறதே என்ன தொலைக்கிறது ஏண்டா இந்த உலகத்தில் வந்து பிறந்தோம்னு தினமும் ஏன் நினப்பு என்னையே வளைக்குதே என்னையே தொலைக்கிறேன்னு நான் பாடுறேன் அவ்வளோதான் அதை வந்து தினமும் ஓன் நினப்புன்னு கதாநாயகிக்கு போட்டாச்சு அதை பாடுறதுக்கு சஞ்சய் சுப்பிரமணியம் அவர்களை வச்சு நான் பாட்டு எடுத்துட்டேன் அப்புறமா வந்து வெற்றிமாறன் வந்து இல்லை சார் உங்கள் வாய்ஸ் வேணும்னாங்க அப்புறம் அவருக்குன்னு ஒரு பாட்டு மனசில் மனசுல ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி பட்டேன் மனசுல மனசில் ஒரு மாதிரி யாயிரு அமைதியை கருங்க மனசுல மனசில் ஒரு மாதிரி ஒரு மாதிரியாயிரு அப்படின்னு அவரை பாட வைக்கிறதுக்கு அவர் அவர் சொல்லி அவர் கர்நா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவர் கர்நாடக மியூசிக்கில் ரொம்ப அத்தனை அத்தனை பெரிய வித்வான்கள்டையும் இருந்து அவங்க மாதிரியே பாடக்கூடியவர் இருந்து என்னென்ன கற்றுக்கிட்டாருங்கிறத அவர் சொன்னார்னா நான் வந்து அவர் முழுக்க நாள் முழுக்க கேட்டுகிட்டே இருக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு சங்கீத வித்வான் அவர் அவரை கூப்பிட்டு சினிமாவில் பாட வச்சுட்டேன் இங்கே கூப்பிட்டு இழுத்து இழுத்து பிடிச்சி இங்கே வாங்க இங்கே வந்து பாடுங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப நன்றி சஞ்சய் சுப்பிரமணியன் அதே மாதிரியா வேற என்ன பேசுகிறதுன்னு தெரியல இந்த விடுதலையை வந்து உங்களை மாதிரியே நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏன்னா நான் தான் முதல்ல பார்ப்பேன் எனக்கு அப்புறம் தான் நீங்கள்தான் பார்க்க முடியும் நான் தானே முதல் ரசிகன் எனக்கு தானே முதல்ல போட்டு காட்டுறீங்க இப்போ நீங்களே எடு நீங்களே பார்க்கறதுக்காக படம் எடுக்கிறீங்க இல்லை எல்லோரும் பார்க்கறதுக்கு தான் படம் எடுத்துருக்காரு இந்த படத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கேன் எல்லாரும் எதிர்பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு நினச்சிக்கிட்டு செகண்ட் பார்ட்டில் இப்படி தான் வரோன்னு என்ன எதிர்பார்க்காதீங்க அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அது நான் வாரம் ஒரு மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நான் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தேன் அவரோட ரொம்ப இப்போ ஆனால் அதெல்லாம் மீறி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக வந்து இதை வந்து ஆக்குவார் ஆக்கணும் இந்த படம் வந்து நல்ல வெற்றி அடையணும் ஏன்னா அவ்வளவு உழைப்பு இருக்குது இவ்வளவு இவ்வளவு பேரை நல்லா உழைச்சிருக்காங்க ராஜீவ் மேனன் சாரை பார்த்தா அவர் யாருன்னு கேட்டேன் நான் எனக்கு தெரியாது எனக்கு நான் பார்த்ததில்ல கேரள யார் அது சார் ராஜீவ் மேனன் சார் யார் இந்த கேமரா பண்ணுவார் அவர் ஆமாம் தான் என்ன சார் அதே மாதிரி சேட்டன் சேத்தன் இந்த ரொம்ப அவர் செகண்ட் பார்ட்டில் இவர் நான் எதை பார்த்து ரொம்ப பாராட்டினோ அதெல்லாம் வெற்றிமாறன் கட் பண்ணிட்டாரு அவரை கூப்பிட்டு ஸ்டுடியோவில் வச்சுட்டு அவர் அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அவரை ரொம்ப பாராட்டினேன் அவ்வளோ தூரம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினேன் பல என்ன சார் எனக்கு இது லைஃப்பில் இது ரொம்ப பெரிய விஷயம் சார் அப்படின்னாரு ஆனால் அதெல்லாம் நான் வந்து எதிர்பார்த்து பார்த்தா சமூகம் அதெல்லாம் கட் பண்ணிட்டார் வெற்றி மாறன் ஆனால் அவர் தானே டைரக்டர் அவரை டிசைட் பண்ணுறாரு அவர் அவர் டிசைட் பண்ணுறது தான் நம்ம படமாக பார்க்குறோம் இந்த ஒரு படத்தை உருவாக்குறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒரு ட்யூனை உருவாக்குறதும் அதே போல் டியூனு வந்து எனக்கு வந்து எப்பொழுதுமே என்ன இருக்குன்னா ஒரு டைரக்டர் ஒரு படம் ஒர்க் பண்ணுறேன்னா மைண்டு உள்ளே வந்து ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்கன்னா உள்ளே வந்து பிளாங்க் ஆகிடும் ஹெல்ட்டி ஆகும் ஒரு கற்பனையும் இருக்காது ஆரம்பித்தாச்சுன்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு படம் நான் தெ தெலுங்கில் ஒர்க் பண்ணுறேன் அந்த படத்துக்கு அந்த கதை சொன்னோடனே இந்த படத்துக்கு ச நான் ஒரு ஆகாயத்தில் ஒரு புள்ளி வைக்கணும் அப்படின்னு என்னுடைய இமாஜ் என்னுடைய எண்ணம் அதாவது இசையில் ஆகாயத்தில் எப்படி புள்ளி வைப்பீங்க அதே மாதிரி இந்த படத்தினுடைய இசை வந்து ஆகாயத்தில் புள்ளி வச்ச மாதிரி இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு போகிறேன் கம்போஸிங்கு அவர் சொன்ன அவங்க எல்லாம் பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்துட்டாங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படியே தூக்கி வச்சுட்டு அவங்க போட்ட அவங்க எழுதிக்கிட்டு வந்த பா பாட்டெல்லாம் வரிசையாக டியூன் பண்ண ஆரம்பித்தேன் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன் இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி படங்கள் அமையிறது வேற ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நான் கொடுக்கறது வேற எனக்கு அது ஒரு வேலையே இல்லை இவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு என்ன ஆகாயத்தில் புள்ளி வச்சுருங்க சார் நான் சொல்ல முடியும் வெற்றி மாறும் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வாச்சேன்னா அது பாட்டுக்கு அவர் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுறாரு ஃபுல்லாக வந்து திடீர்னு பார்த்துட்டு எங்கேயோ கற்பிமீட்டு பாடிட்டு பார்த்தா இவர் இப்படி இந்த புகை படி போய்ட்டு எதை வச்சு மாறான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அந்த புட்டேஜ் எல்லாம் எனக்கு கொடுங்க அவர் பேர எங்காவது போட்டாருன்னா அது அது அவங்க நல்ல பிரைஸ் கிடைக்கும் பிரைஸ்னா பிரைஸ் பிரைஸ் ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து நான் இருந்ததில்லை எந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் இல்லை முதல் முறையாக எல்லாரும் பேசுகிறதையும் கேட்ட அவர் கேட்டார் வெற்றி மாறன் சார் நீங்கள் முதலே பேசிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னாரு இல்லை இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி எல்லாரும் பேசுகிறதையும் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இது வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான் தம்பி வாழ்க ஒன்றை பற்றி அவர் சொன்னார் சொல்லிகிட்டு இருந்தார் விஜய் சேதுபதி ரொம்ப அப்போ கேட்டேன்னு சொல்லு ரொம்ப நன்றி எல்லோருக்கும் வணக்கம்